ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான்காம் வகுப்பில் பெருக்கல்ல நேப்பியர் முறை அப்படிங்கிற முறையில் எப்படி பெருக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மாணவ கண்மணிகளே, மூன்று இலக்க எண்களை ஓர் இலக்க எண்களால் பெருக்க போகிறோம். இப்போ மூன்று இலக்கம் அப்படின்னா ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், அதான் மூன்று இலக்கம்னு சொல்கிறது. இப்போ இந்த 5ஐ 7ஆல் பெருக்கணும். 7 35 அல்லது 7 5 35 அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 4 5 20, இங்கே 2, இங்கே 0. அதுக்கடுத்தது 3 5 15. இவ்வளோதான், சிம்பிள். இதுக்கு அஞ்சாவது படி தெரியணும். இப்போ அதே போல் தான் ஒவ்வொரு கட்டத்துக்கு நேரையும் எடுத்து எழுதிடணும். இப்போ 5 3ஐயும் 0ஐயும் கூட்டினா 3. நீங்கள் அப்படியே 30ன்னு போட்டுறக்கூடாது, சின்ன பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. 3ஓட 0த்தை கூட்டுனா 3 தான். ஒரு எந்த எண்ணோட 0த்தை கூட்டினா அதே எண்ணு தான் வரும். அதுக்கடுத்து 5ஐயும் 2ஐயும் கூட்டினா 7, அதுக்கடுத்தது 1. இவ்வளோதான், சிம்பிள். இதை அப்படியே எடுத்து எழுதிடணும். இப்போ என்னது, 347 5ஆல் பெருக்குனா என்ன ஆன்சரு? 1735. 1735. அதுக்கடுத்தது 127 7ஆல் பெருக்கிறோம். இதுவும் மூன்று இலக்க எண் தான். 7 7 என்பது ஓர் இலக்க எண். இந்த மூன்று இலக்க எண்ணை ஓர் இலக்க எண்ணால் பெருக்க போகிறோம். இதுக்கு ஏழாவது படி தெரியணும். 7ஐயும் 7ஐயும் பெருக்குனா 7 7 49. அதுக்கடுத்தது 7 2 14. அடுத்தது ஓர் 7 7. இங்கே 7 அப்படிங்கிறது ஒன்றுகள் மட்டும்தான் வந்திருக்கு, பத்துகளில் 0 போட்டுறணும். இப்போ அந்தந்த கட்டத்துக்கு நேராக உள்ளதை கூட்டி போட்டுறணும். 9 4 4 8, 7 1 8. இங்கே 0 தான். போட்டாலும் போடலாம், போடலைனாலும் இல்லை. இப்போ இதை வந்து என்ன செய்யணும், 127 7ஆல் பெருக்கணும்னா 889. இப்போ 127 பெருக்கல் 7 = 889. அவ்வளோதான் குட்டீஸ். இதே போல் நீங்கள் எல்லா கணக்கையும் செஞ்சு பார்க்கணும். அடுத்த கணக்கு பாருங்கள்.
789 4ஆல் பெருக்கிறோம். 94 36. தெளிவாக எழுதணும். 4 8 32, 7 4 28. இப்போ அதை அதுக்கு நேராக கூட்டுறோம். 6 5 8 3 11க்கு 1 மிச்சம் 1 2 1 3. இதை அப்படியே சேர்த்து எழுதுனோம்னா 3156. இப்போ 789 4ஆல் பெருக்கணும்னா எவ்வளவு? 3156. இவ்வளோதான் குட்டீஸ். நீங்கள் நேப்பியர் முறையில் இந்த மாதிரி கணக்கை செஞ்சு பார்க்கணும். நீங்கள் கணக்கில் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சீங்கன்னா ரொம்ப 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 ஈஸி தான். அதனால் வாய்ப்பாடு நல்லா படித்து கணக்கு செஞ்சு வாழ்க்கையில் முன்னேற வாழ்த்துகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye.